ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சண்டே எங்கள் அண்ணா பொண்ணுக்கு வந்து சீர் வச்சுருந்தாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். சண்டே வந்து சீருன்றதுனால சாட்டர்டேவே எல்லா தட்டையுமே வந்து நாங்கள் பேக் பண்ணிட்டோம். ஒரு கிட்டத்தட்ட 50 தட்டு வந்து வந்துருந்துச்சு. அப்புறம் வந்து எல்லா தட்டுமே சூப்பராகவே வந்து ரெடி பண்ணியிருந்தோம். கிருஷ்ணா வந்து ஃப்ளவர்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் வந்து பாபி டாலு சாக்லேட்டில் 5 ஸ்டாரில் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அப்புறம் குபேரர் காயின் மாதிரியே வந்து சாக்லேட் இருக்குதுல்ல, அந்த கோல்டு கலரில் அந்த சாக்லேட்டை வாங்கி அப்படியே குபேரரை அதோட காயின்ஸ் மாதிரி வச்சு அதை வந்து ரெடி பண்ணியிருந்தோம். எல்லா தட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்படி சொந்தங்களோட தட்டெல்லாம் எடுத்துகிட்டு ஊரை சுற்றி வந்து அப்படியே போனது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப ஃபன் மொமெண்ட்டாகவும் இருந்துச்சு. எங்கள் சித்திங்க, எங்கள் அக்காங்க, தங்கச்சிங்கன்னு எல்லார் கூடயும் அன்றைக்கி டே ஃபுல்லாக செம்ம ஜாலியாக போச்சு. ஃபைனலி அண்ணி வந்து ஆரத்தி எடுத்து மண்டபத்தில் வந்து வரவேற்றாங்க. பாருங்கள், நான் சொன்ன தட்டெல்லாம் இதுதான். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாமே டெக்கரேட்டிவ்க்காக பண்ணதுனால அப்படியே முன்னாடி வச்சு அழகாக வந்து டெக்கரேட் பண்ணியாச்சு. அப்புறம் ஸ்டேஜ் டெக்கரேஷனும் வந்து சூப்பராகவே இருந்தது. பாப்பா பேர் பார்த்திங்கன்னா லக்ஷிதா. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து அவங்க தாத்தா பாட்டி, அப்புறம் வந்து மாமா வீட்டில், அப்புறம் சித்தி, அப்புறம் பெரியம்மா, அப்புறம் அவங்க பெரியப்பான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஜுவல்லாம் செஞ்சுருந்தாங்க. எல்லாருமே அழகாக பொட்டெல்லாம் வச்சுட்டு அவளுக்கு செஞ்சிருந்த ஜுவல்ஸ் எல்லாமே வந்து போட்டு விட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து தாய் மாமா வந்து செஞ்சிட்டு இருந்தார். ஜென்ஸ் எல்லாம் வந்து மாலை போட்டு சந்தனம் குங்குமம் இது மட்டும் வச்சு விடுவாங்க. அப்புறம் லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய முறைகள்லாம் வந்து செய்வாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புட்டு, அப்புறம் சாப்பாடு அன்னைக்கு செஞ்சுருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட்டு, அது மாதிரி சொல்லிட்டு நிறைய இது தண்ணி, ஆரத்தி எல்லாமே வந்து சுற்றுவோம். இதுக்கு பேர் தான் மஞ்சள் நீராட்டு விழா. மஞ்சள் நீராட்டு விழா அன்னைக்கு இதெல்லாம் தான் நாங்கள் வந்து செய்வோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் இப்போ வந்து சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். பாப்பாவுக்கு புட்டு, இந்த சாப்பாடு இதெல்லாம் வந்து சுற்ற ஆரம்பிச்சாச்சு. எல்லாமே வந்து சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் அந்த நாள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்தோம். அதனால் செம்ம ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிட்டு ஜாலியாக இருந்துச்சு அந்த டேவே. அப்புறம் எல்லாரும் ஃபேமிலியாக சேர்ந்து குரூப் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஃபைனலி பாப்பாவுக்கு வந்து ஆரத்தி வந்து சுற்றிட்டு அந்த டேவை, அந்த ஃபங்க்ஷனை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.